அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில் வந்து சொட்டை விழுக ஆரம்பிச்சிருச்சு. சின்ன இப்போலாம் சின்ன சின்ன பசங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக வளர்றதில்ல, சொட்டை வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதனால் வந்துட்டு முந்திலாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இவங்கெல்லாம் ஃபாரினில் போய் Hair Transplant பண்ணிட்டு வந்துட்டாங்க, ஸோ நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டா கனியாக தான் இருந்துச்சு. இப்போ ஊர் ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Hair Transplant பண்ணுற சிஸ்டம் வந்து வந்துருச்சு. ஸோ எது கரெக்ட் பண்ணுறாங்க, எது ஃபேக்கு, எது ஒரிஜினலே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய மாட்டுது. யூபியில் வந்து ஒரு பல் மருத்துவர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர் Hair Transplant வந்து பண்ணியிருக்காங்க, அனுஷ்கா திவாரி அப்படின்னு. ஸோ அவங்க பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து அடுத்தடுத்து உயிரிழந்திருக்காங்க. அந்த சிகிச்சையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சிகிச்சையை பண்ணிவிடுவாங்க, திருப்பி வந்து கண்டினியூஸாக நம்ம ப்ராசஸ் இருந்துகிட்டே இருக்கணும், அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பேர் இறந்த காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட மனைவிக்கு புகார் கொடுத்துருக்காங்க, அந்த டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்டான ஹாஸ்பிட்டல் எதுவோ அதை தேடி பிடிச்சி நீங்கள் போய் அந்த டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன ரோட்டில் வச்சுருக்க சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் மெடிக்கல்ஸ், அப்புறம் சரியாக அவங்க வந்து லைசன்ஸ்லாம் வாங்கியிருக்காங்களாம் செக் பண்ணுங்கள் ஹேர் Hair Transplant பண்ணுறதுக்கெலாம். ஸோ ஏன்னா நம்ம வந்து டோட்டலாக வந்து மெடிசன் மெடிக்கலே மாறுற காரணத்தினால சில பேத்துக்கு சேரும், சில பேத்துக்கு சேராது. ரொம்பவே கவனமாக நீங்கள் முடிவெடுங்க. முடி முக்கியம்தான், ஆனால் முடிவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக எடுங்க. ஏன்னா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க, கவனம்.